நடிகை தேவிகா வரலாறு. எவரையும் கவர்ந்திழுக்கும் வசீகரமான விழிகள், பார்த்ததுமே பிடித்து போகின்ற முகம் என அத்தனை அழகும் வாய்க்கப்பட்டவர் தான் நடிகை தேவிகா. தெலுங்கு தான் இவரது தாய்மொழி என்றாலும் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி போன்ற பல மொழிகளையும் நடித்து புகழ்பெற்ற கதாநாயகியாக வலம் வந்தவர். சொன்னது நீதானா, சொல் சொல், நினைக்க தெரிந்த மனமே, நெஞ்சம் மறப்பதில்லை, அமைதியான நதியினிலே ஓடம் போன்ற பாடல்கள் மூலம் இன்றைக்கும் லட்சக்கணக்கான ரசிகருடைய இதயத்துல இந்த தேவிகா இருக்கிறார். அந்த அளவுக்கு அற்புதமான நடிப்பால் அசத்தியவர். இந்த நடிகை தேவிகா யார், இவர் எந்த ஊரை சார்ந்தவர், இவருடைய குடும்ப பின்னணி என்ன, இவர் எப்பொழுது யாரால் சினிமா துறைக்கு வந்தார், இவருடைய சொந்த பெயரை சினிமாவுக்காக தேவிகா அப்படின்னு மாற்றிய பொழுது ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் நடந்திருக்கிறது. அது என்னங்கிற விஷயத்தையும், ஒரு உதவி இயக்குனரை இவர் திருமணம் செய்திருக்கிறார். அந்த காதல் திருமணத்திற்கு பின்பு முழுவதும் கரைந்து போய் ரெண்டு பேருக்கும் ஏகப்பட்ட பண பிரச்சனைகள் ஆரம்பித்திருக்கிறது. விவாகரத்து, அதன் பின்னர் உங்க குடும்ப சூழல் அப்படின்னு மிகப்பெரிய போராட்டத்திற்கு இடையில தான் இந்த திரை வாழ்க்கையை அவங்க ஜெயிச்சிருக்கிறாங்க. இப்படி இந்த தேவிகாவுடைய வாழ்க்கையில் நடந்த எல்லா விஷயங்களையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இது RS Raja Talkies. இதுவரை இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கையும் போட்டுவாங்க. தேவிகா அவர்கள் 1943 ஏப்ரல் 25ஆம் தேதி பிறந்தவர். இவருடைய இயற்பெயர் பிரமிளா தேவி. இவர் ஆந்திர மாநிலத்தில் பிறந்தார். இவருக்கு 2 அக்கா ஒரு தம்பி இருக்கிறாங்க. தெலுங்கு திரையுலகில் பிரபலமான ரகுபதி வெங்கையா நாயுடு என்பவரின் பேத்தி இவர். பள்ளியை முடித்துவிட்டு வீட்டிற்கு வந்ததும் இவரது பாட்டி பாட இவர் எப்போதும் அதற்கேற்ப அற்புதமாக நடனம் ஆடுவாராம். பெற்றோரின் அனுமதியுடன் சங்கீதம், நாட்டிய கலைகளை கற்றுக்கொண்டிருக்கிறார். இவர்களின் குடும்பம் ஒரு காலத்துல கொடி கட்டி வாழ்ந்து வந்திருக்கிறது. சொத்து பிரச்சனை காரணமாக அவர்களின் வீடு உள்ளிட்ட அனைத்து வசதிகளும் கைவிட்டு போனது. அவர்களின் குடும்பம் மிக வறுமையான சூழ்நிலையில சிக்கியிருக்கிறது. அப்போது அவருக்கு படத்துல நடனமாடும் வாய்ப்பு கிடைத்ததால் வேறு வழியின்றி அவரின் தந்தை படத்துல நுழைவதற்கு அனுமதி கொடுத்திருக்கிறார். சிவாஜி கணேசனின் சத்தியம் படம் மூலம் திரையுலகில் இவர் அறிமுகமானார். தெலுங்கு படம் நாட்டிய தாரா தமிழிலும் வெளிவந்தது. அந்த காலகட்டத்தில் தேவிகாவையும் அவரது நடிப்பையும் பார்த்தவர்கள் யார் இந்த தேவதை அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு அவரின் நடிப்பு பேசப்பட்டிருக்கிறது. நடிகை பானுமதி மணமகன் தேவை என்ற படத்தை தமிழ்ல தயாரித்தார். தமிழ் படத்தின் மீதுள்ள காதலால் தமிழ்ல நம்ம போய் நடிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ண தேவிகா நல்ல நடிப்பு பயிற்சி பெற விரும்பி அக்காலகட்டத்தில் புகழ்பெற்று விளங்கிய SV சகஸ்ரநாமத்தின் சேவா ஸ்டேஜ் நாடக குழுவில் சேர்ந்திருக்கிறார். இந்த சமயத்துல சேவா ஸ்டேஜ் நாடகங்களில் நடிகர் முத்துராமன் நடித்து வந்திருக்கிறார். அதன் பின்னர் இவர் தமிழிலும் தெலுங்கிலும் ஏறத்தாழ 150 திரைப்படங்களில் நடித்தார். வசீகரமான சிரிப்பு, சங்கீதம், நாட்டிய கலைகளில் தேர்ச்சி பெற்றிருந்த இவர் தமிழ் சினிமாவின் எவர்கிரீன் நடிகைகளில் ஒருவராக கருதப்படுகிறார். தமிழ், தெலுங்கு, இந்தி, மலையாளம், கன்னடம் என பன்மொழி படங்களிலும் நடித்து புகழ் பெற்றவர். கவிஞர் கண்ணதாசனின் மதிப்பிற்குரிய கலைஞர்கள்ல இவரும் ஒருவராக சொல்லப்படுகிறார். தேவிகா அன்றைய முன்னணி கதாநாயகர்களான MG Ramachandran, Sivaji Ganesan, Gemini Ganesan, S S Rajendran ஆகியோருடன் மற்றும் பல கதாநாயகர்களுடனும் நடித்திருக்கிறார். அவர் நடித்த முதல் திரைப்படமான முதலாளியில எஸ் எஸ் ராஜேந்திரனுடன் ஜோடி சேர்ந்து நடித்துள்ளார். எம்ஜிஆருடன் அவர் நடித்த ஆனந்த ஜோதி திரைப்படத்துல தேவிகாவோட நடிப்பு அனைவராலும் பாராட்டப்பட்டது. சிவாஜியுடன் வரலாற்று படமான கர்ணன் திரைப்படத்தில் அவர் நடித்தார். பின்னர் குலமகள் ராதை, பலே பாண்டியா ஆகிய படங்களிலும் நடித்தார். ஜெமினி கணேசனுடன் அவர் நடித்த சுமை தாங்கி ஸ்ரீதரன் இயக்கத்தில் வெளிவந்த ஒரு வெற்றி படம். ஸ்ரீதரன் நெஞ்சில் ஒரு ஆலயம், நெஞ்சம் மறப்பதில்லை, வாழ்க்கை படகு, வானம்பாடி போன்ற பல வெற்றி படங்கள்ல இவர் நடித்திருக்கிறார். இவருடைய ஸ்டைலிஷான நடிப்பு இயக்குனர் ஸ்ரீதருக்கு ரொம்ப பிடித்தமான ஒன்று. அதனால தான் தொடர்ச்சியாக தன்னுடைய படங்கள்ல இவரை பயன்படுத்தி வந்திருக்கிறார். மக்களால் என்றென்றும் மறக்க முடியாத நெஞ்சில் ஓர் ஆலயம் என்ற சூப்பர் ஹிட் படத்துல தேவிகா சீதாவாகவே மாறிவிட்டார் என்று சொல்லலாம். தனக்குள்ளாகவே கஷ்டங்களை சுமந்து வெளியில சொல்ல முடியாத துயரங்களை மனதில் வைத்துக்கொண்டு அதை மறைத்து கொண்டு போலியாக சிரித்து கணவனின் உடல்நலம் பெற வேண்டும் என்பதையே குறிக்கோளான ஒரு பாத்திரமாக அது இருக்கும். அந்த பாத்திரத்துல மிக பிரமாதமாக நடித்திருந்தார். அது அழுத்தமான ஒரு கதாபாத்திரம். தேவிகாவை தவிர அவ்வளவு எக்ஸ்பிரஷனா அந்த கதாபாத்திரத்துல யாரும் நடித்திருக்க முடியாது. இந்த திரைப்படத்தில் இடம்பெற்ற சொன்னது நீதானா என்ற பாடல் வரிகளுக்கு வாயசைத்து நடித்ததோடு அல்லாமல் ஏதோ அவரே சித்தார் இசைக்கருவியை இசைப்பது போலவே தனது விரல்களால் மீட்டுவது போல நடித்திருப்பது அதி அற்புதமாக இருக்கும். இந்த பாடல் காட்சியில அவரது தவிப்பும் துயரமும் நம்மையும் தொற்றிக்கொள்ளும். சிவாஜி கணேசன் நடித்த அன்னை இல்லம் என்ற படத்துல அவருடைய காதலியாக தேவிகா நடித்திருப்பார். அவரை நினைத்து பாடுவது போல ஒரு பாடல் இருக்கும். பாடுவது பாடல் எண்ணிரண்டு 16 வயது என தொடங்கும். அந்த காலத்திலேயே இந்த பாடல் அவ்வளவு பெரிய ஹிட்டு கொடுத்திருக்கிறது. இப்படி ராக்கெட்டு போல உயர்ந்து கொண்டிருந்த இவருடைய திரை வெற்றி இந்த திரை வாழ்க்கையில ரொம்ப திருப்புமுனையை ஏற்படுத்திய படம் பாவ மன்னிப்பு. 1961 AVM தயாரிப்புல வெளியானது. நடிகர் திலகம் சிவாஜியின் ஜோடியாக நடித்து அசத்தினார். அத்தான் என்னத்தான், பாலிருக்கும் பழமிருக்கும் போன்ற பாடல்கள்ல இவரது நவரச நடிப்பை கண்டு ரசிக்காதவர்களே இருக்க முடியாது. முதலாளி படத்துல எளிய குடும்பத்தின் வள்ளி என்ற பெண்ணாக தேவிகா நடித்தார். இந்த படத்துல இடம்பெற்றுள்ள ஏரி கரையின் மேலே போறவளே பெண்மையிலே என்று TMS கம்பீரமாக பாடிய பாடலுக்கு SS Rajendran romantic நடிப்புல பின்ன அந்த பாடல்ல தேவிகா காட்டும் வெட்கம் பார்ப்போர கவர்ந்து இழுக்கும் அவ்வளவு அழகு ததும்ப அவர் நடித்திருப்பார். கங்கை கரை தோட்டம், நெஞ்சம் மறப்பதில்லை, அமைதியான நதியினிலே, பாலிருக்கும் பழமிருக்கும், நினைக்க தெரிந்த மனமே, உனக்கு போன்ற பாடல்களில் தேவிகாவின் முக பாவனைகளை ரசிக்கவே ஒரு ரசிகர் பட்டாளம் இருந்தது என்றே சொல்லலாம். 1962ஆம் ஆண்டின் சிறந்த நடிகையாக தேவிகா கொண்டாடப்பட்டிருக்கிறார். தனது கணவரை இயக்குனர் ஆக்குவதற்காக வெகுளிப்பெண் என்ற படத்தை சொந்தமாக தயாரிக்கவும் செய்தார் தேவிகா.
அம்மா கதாபாத்திரங்களை நடிக்க தேவிகாவுக்கு தொடர்ச்சியாக வாய்ப்புகள் வந்த வண்ணம் இருந்தன. ஆனால் கடைசி வரை கதாநாயகியாக மட்டும்தான் தேவிகா நடித்திருக்கிறார். நடிகை தேவிகா நடித்த கடைசி படம் இப்படியும் ஒரு பெண். நடிப்பும் அழகும் ததும்ப அந்த படத்துல அவ்வளவு பிரமாதமாக நடித்திருப்பார். தமிழ் திரைப்பட இயக்குனரான பீம்சிங்கிடம் துணை இயக்குனராக பணியாற்றியவர் தான் தேவதாஸ். இவரை காதலித்து தேவிகா திருமணம் செய்து கொண்டார். இந்த தம்பதியோட மகள் தான் நடிகை கனகா. இந்த நடிகை தேவிகாவிற்கும் அவரது கணவரான தேவதாசுக்கும் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏகப்பட்ட சண்டைகள் வர சொத்து பிரச்சனைகள் காரணமாக இவங்க வெகு விரைவிலேயே விவாகரத்து செய்து கொண்டாங்க. எம்ஜிஆருடன் அவர் நடித்த ஆனந்த ஜோதி திரைப்படத்துல அவருடைய நடிப்பு அவ்வளவு சிறப்பாக இருக்கும். அதே போல பந்தபாசம், குலமகள் ராதை, அன்னை இல்லம், முரடன் முத்து, ஆண்டவன், பாவ மன்னிப்பு, கர்ணன், சாந்தி, நீலவானம் என குறிப்பிட்ட படங்கள்ல நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடன் இவர் போட்டி போட்டு நடித்திருப்பார். இதுல நீலவானத்தில் தேவிகாவின் நடிப்பு அவ்வளவு அற்புதமாக இருக்கும். அதுல நானே தோற்றுவிட்டேன் என்று சிவாஜியே ஒரு இடத்தில் பதிவும் செய்திருக்கிறார். இவரது சொந்த பெயரான பிரமிளாவை தேவிகா என்று மாற்றியது வேணு என்ற இயக்குனர். அதுவும் முதலாளி என்ற திரைப்படத்திற்காக. அந்த படத்தின் நடிகர் நடிகைகளை தேர்வு செய்த பின் அவங்கள வரிசையாக நிற்க வைத்து அவங்க பேரை படப்பிடிப்புல தெரியப்படுத்துவார்களாம். அப்படித்தான் தேவிகா இந்த படத்தின் நாயகி அப்படின்னு தெரியப்படுத்திருக்கிறாங்க. அதை பார்த்த தேவிகா, யார் இந்த தேவிகா, நான் தானே ஹீரோயின் அப்படின்னு சொல்லி அங்கிருந்த உதவி இயக்குனர்கிட்ட கேட்டாங்களாம். அந்த உதவி இயக்குனர் NS Rajendran அவர்கள். அந்த ராஜேந்திரன் சொல்லியிருக்கிறார், அது நீங்கள் தான், உங்க பேரை தான் தேவிகான்னு மாத்திருக்காங்க. பிரமிளாங்கிற பேரு தெலுங்கு பேரை போல இருக்கிறதுனால தேவிகான்னு தமிழ்ல தெரியும்படியாக மாத்திட்டோம் அப்படின்னு சொல்ல, இது எங்க அம்மா வைத்த பேர், ஆசை ஆசையா எங்க அம்மா வைத்த பேரை நான் மாற்ற மாட்டேன், என்னை கேட்காம மாற்றி விட்டீர்களே என்று சொல்லி சொல்லி தேம்பி அழுதிருக்கிறார். ஆனால் பின்னாளில் இந்த தேவிகா தமிழ்நாடு முழுவதும் அவ்வளோ ஒரு பிரபலமான நேசிக்கப்படுகிற ஒரு பேராக மாறினதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம் என்று இந்த தேவிகா பதிவு செய்திருக்கிறார். நடிகை தேவிகாவின் நடிப்பில் வந்த மிக முக்கியமான திரைப்படங்கள் சத்தியம், இப்படியும் ஒரு பெண், பிள்ளை செல்வம், பாரத விலாஸ், வெகுளிப்பெண், அன்னை வேளாங்கண்ணி, எங்கிருந்தோ வந்தால், தேவி, தெய்வீக உறவு, பெண்ணே நீ வாழ்க, சரஸ்வதி சபதம், மறக்க முடியுமா, திருவிளையாடல், அன்பு கரங்கள், சாந்தி, பூஜைக்கு வந்த மலர், நீலவானம், பழனி, வாழ்க்கை படகு, முரடன் முத்து, கர்ணன், ஆண்டவன் கட்டளை, வழி பிறந்தது, கலைக்கோயில், நெஞ்சம் மறப்பதில்லை, இதயத்தில் நீ, ஆனந்த ஜோதி, குலமகள் ராதை, ஆயிரம் காலத்து பயிர், வானம்பாடி, அன்னை இல்லம், நெஞ்சில் ஓர் ஆலயம், பந்தபாசம், சுமைதாங்கி, பழையபாண்டியா, ஆடிப்பெருக்கு, குமாரராஜா, பங்காளிகள், காணல் நீர், பாவமன்னிப்பு, நாகநந்தினி, பாவை விளக்கு, சிவகாமி, களத்தூர் கண்ணம்மா, இவன் அவனேதான், பாஞ்சாலி, மாலா ஒரு மங்கள விளக்கு, பிரசிடன்ட் பஞ்சாட்சரம், சகோதரி, நாலு வேலி நிலம், முதலாளி, அன்பு எங்கே, மணமகன் தேவை. தெலுங்குல நாட்டியதாரா என்ற படத்திலும் இவர் நடித்திருக்கிறார். தேவிகா அவர்கள் 2002 மே 1 அன்று நெஞ்சுவலி காரணமாக இவர் மரணமடைந்தார். கடைசி வரை கதாநாயகியாக வாழ்ந்த நடிகை தான் நடிகை தேவிகா. இவரை நடிப்பின் ராணி என்று எல்லோரும் புகழுவாங்களாம். இந்த நடிப்பின் ராணி தேவிகாவுடைய வாழ்க்கை வரலாறு இதுவே. நன்றி, வணக்கம். வணக்கம், நான் RS ராஜா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ மட்டும் இல்லாமல் இதை போன்ற நிறைய திரைக்கலைஞர்களுடைய வரலாறு நான் அதில் பதிவு பண்ணியிருக்கேன். சினிமா மட்டுமே இல்லாமல் இந்த சமூகத்திற்காக உழைத்த மாபெரும் தலைவருடைய வரலாறும், எந்த மாதிரியான மனிதர்களை இந்த சமூகத்திற்கு நம்ம காட்டணும், யாரை ரோல் மாடலாக நம்ம வச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ரொம்ப பெரிய அளவில் பிரபலமாகாத நல்ல மனிதர்களை பற்றியான அவங்க வாழ்க்கை வரலாறுகளையும் இதில் நிறைய பதிவு பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நிறைய நல்ல புத்தகங்களை ரிவ்யூ பண்ணியிருக்கிறேன், நல்ல கதைகளை உங்களுக்காக நான் சொல்லியிருக்கிறேன். இது எல்லாமே இந்த RS Raja Talkies YouTube சேனலோட பிளேலிஸ்ட்டில் இருக்குது. இவை எல்லாமே உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ரசனைக்கு தகுந்த மாதிரியான விஷயங்களை இந்த பிளேலிஸ்ட்லேருந்து நீங்கள் செலக்ட் செய்து பார்த்து கொள்ளலாம். இது கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடித்திருக்குமானால் இதை கண்டிப்பாக இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்களுக்கும் இதை ஷேர் செய்யுங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள். எந்த நிறை குறை இருந்தாலும், வேறு ஏதாவது பற்றி நான் வீடியோ போடணும் அப்படின்னாலும் அது சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் நீங்கள் கமெண்ட்டில் பதிவு பண்ணலாம். நன்றி, வணக்கம்.